அதில் ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து அரெஸ்ட் பண்ணது ஹரியானாவை சேர்ந்த ஜோதி மல்ஹோத்ரா அப்படிங்கிற ஒரு பெண் தான். பாகிஸ்தானை எதிர்த்து ஒரு எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசல. இது ஒரு டவுட் ஆயிருக்கு. பெண் யூடியூபர் வந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து அந்த நாட்டின் முதல்வர் வந்து அவ்வளவு க்ளோஸா நின்று அந்த பெண் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரிச்சா அவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க, இதுக்கு வந்து அவங்க தான் பணம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி இப்ப நூத்தி நாற்பத்தி நான்கு நாடுகளுக்கு போனவர் சைனாவுக்கும் போயிருக்காரு. இப்ப இவர் மேல என்ன டவுட் வருதுன்னா, அங்க இருக்கும் ஏஜென்ட்டுகள் மூலமாக இங்க பணம் வந்திருக்கு. பொதுமக்கள் கூடும் இடம், பார், மால், அது மட்டும் இல்லாம மத வழிபாட்டு தலங்கள், கோயில் மாதிரி இடங்களை வந்து அதிகமாக தாக்கணுக்குண்டான அவங்களுக்கு பிளான் இருந்திருக்குன்னு சொல்லி உளவுத்துறை அறிக்கை வந்ததுனால பஞ்சாபின் பொற்கோவில் வந்து அவங்களுடைய டார்கெட்டாக இருந்திருக்கு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்போ பகல்காம் தாக்குதலினுடைய தொடர்ச்சியான பகுதியை தான் இதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம் நாட்டில் இருக்கும் யூடியூபர்ஸ் வந்து அவங்களுக்கு ஐஎஸ்ஐ பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ உளவாளிகளுக்கு அதிகமான தகவல்களை கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து நம் நாட்டுக்கு எதிராக ஸ்பை வேலை பார்த்து கொடுத்துருக்காங்க. அதிலும் வந்து இதில் குறிப்பாக மூன்று நான்கு பெண்கள் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு உளவுத்துறை அமைப்பு அவங்களெல்லாம் கைது பண்ணி விசாரணை நடத்திக்கிட்டு வர்றாங்க. அதில் ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து அரெஸ்ட் பண்ணது ஹரியானாவை சேர்ந்த ஜோதி மல்ஹோத்ரா அப்படிங்கிற ஒரு பெண் தான். அவங்களுக்கு பின்னாடி பார்த்தோம்னா இது மிகப்பெரிய நெட்வொர்க்காக போய்கிட்டு இருக்கு. ஒரு ஆள் ரெண்டு ஆள் போய் இன்னைக்கு பல நபர்களை வந்து கைது செய்து அவர்கள் மூலியமாக விசாரணை செய்யப்பட்டு அவங்க வந்து எழுத்து மூலமாகவே எழுதி கொடுத்து அவங்களுடைய குற்றங்களை வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதாவது இவங்க நினைச்சிருக்காங்க இந்த அளவுக்கு போகாது அப்படின்னு நினைச்சிருக்காங்க, தாக்குதல் நடத்துவாங்கன்னு அவங்களுக்கு தெரியல போல. ஆனா ஜோதி மல்ஹோத்ரா வந்து பெகல்காம் தாக்குதல் நடந்ததுக்கு பிறகு அவங்களுடைய யூடியூப்ல ஒரு லைவ் ஷோ ஒண்ணு போட்டிருக்காங்க. அதுல பார்த்தோம்னா, அதாவது பாகிஸ்தான்ங்கிற பேரே எடுக்காம இப்படி தாக்குதல் நடந்திருக்கு, நம் ராணுவம் சரியா செயல்பட்டிருக்கலாம், நம்ம கவர்மெண்ட் சரியா செயல்பட்டிருக்கலாம், பொதுமக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி அப்படிதான் பேசுறாங்களே தவிர பாகிஸ்தானை எதிர்த்து ஒரு எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசல. இது ஒரு டவுட் ஆயிருக்கு. ரெண்டாவது பார்த்தோம்னா அவங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து முன்னுக்கு பின் முரணாக இருக்கு. பாகிஸ்தான் போயிட்டு வந்திருக்காங்க, வந்து கொஞ்சம் பன்னெண்டு நாள் பாகிஸ்தான்ல இருந்திருக்காங்க. அங்க போய் பார்த்தோம்னா பஞ்சாப் மாநிலத்தின் முதல்வர் மரியம் நவா நவாஸ் அவங்கள வந்து மீட் பண்ணியிருக்காங்க. மரியம் நவாஸ் யாருன்னா முன்னாள் பிரதமராக இருந்த ஷெபாஸ் ஷரீப், நவாஸ் ஷரீப் அவங்களுடைய மகள் தான் வந்து மரியம் நவாஸ். அந்த பெண் வந்து அந்த மாநிலத்தில் முதல்வராக இருக்கிறாங்க. அவங்கள அவ்வளோ ஈஸியாக போய் அவ்வளோ க்ளோஸாக போய் அவங்கள மீட் பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட நின்று சாதாரணமாக பேசுகிறாங்க. அதெல்லாம் வந்து எவ்வளோக்கு கஷ்டமான விஷயம். ஒரு நாட் ஒரு நமக்கு எதிரி நாடுன்னு சொல்கிற ஒரு நாட்டுல இருந்து ஒரு பெண் யூடியூபர் வந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து அந்த நாட்டின் முதல்வர் வந்து அவ்வளோ க்ளோஸாக நின்று அந்த பெண் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு வந்து நம்ம நம்ம வடநாட்டில் இருக்கும் நிறைய பத்திரிகைக்காரங்கள் வந்து மிக ஆச்சரியமாக பேசுறாங்க. அதுக்கு குறிப்பா பார்த்தோம்னா சுஷாந்த் சின்ஹா, நமக்கு அவரை பத்தி தெரியும், மிகப்பெரிய பத்திரிகையாளர். அவர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி எல்லா பத்திரிகையாளரும் சேர்ந்து அங்க அங்க பாகிஸ்தானில் இருக்கும் கர்தார்பூர் ஷாஹிப் அந்த டெம்பிளுக்கு போய் ஒரு வீடியோ கவரேஜுக்காக எல்லாருமே தான் போயிருக்காங்க, நிறைய பத்திரிகைக்காரங்க போயிருக்காங்க. அப்ப பாகிஸ்தானுக்கு போகும்போது இந்தியாட்டிலிருந்து ப்ராப்பர் அனுமதி வாங்கிட்டு ஒரு பஸ் ஃபுல்லா போயிருக்காங்க. இதுக்கு வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து அந்த கவர்மெண்ட் பர்சனலாகவே ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க, எங்க நாட்டுல இருந்து இத்தனை பத்திரிகைக்காரங்க வர்றாங்க, அவங்கள நீங்க ரொம்ப சேஃபா பாத்துக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளவு மெனக்கெட்டு இருக்காங்க. முன்னாடி பின்னாடி சைட்ல எல்லாமே வந்து போலீஸ் வாகனங்கள் வந்திருக்கு. அங்க போய் அவங்க ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு இருக்கும்போது அங்க இப்ப ஜெயில இருக்கும் இம்ரான் கான் அவர்கள், முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் அவர்கள் அங்க வந்திருக்கிறாங்க. அவர்கிட்ட வந்து இவங்களால பக்கத்திலே போக முடியல, கேள்வி கூட கேட்க முடியல, அவ்வளவு டிஸ்டன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு அப்படியே அவங்க ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்ப அவங்கெல்லாம் ஓப்பனா சொல்றாங்க, நாங்கெல்லாம் அங்க போகும்போது நாங்க ஒரு மிகப்பெரிய பத்திரிகைக்காரங்க, எங்களால அவங்கள்ட்ட பக்கத்துல கூட போக முடியல, அந்த அளவுக்கு எங்களை நெருங்க விடாம இருந்தாங்க, எங்களுக்கு வந்து அவ்வளவு பாதுகாப்பு கொடுத்திருந்தாங்க. ஐஎஸ்ஐ இருக்க அந்த ஏஜென்ட்கள் எல்லாமே வந்து பின்னாடியே சுத்திக்கிட்டு தான் இருந்தாங்களாம், எங்களால எதுவுமே செயல்பட முடியல. ஆனா ஒரு பெண் யூடியூபர் அங்க போய் மரியம் நவாஸை வந்து இவ்வளவு க்ளோஸ்ல நின்று இவங்க மீட் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க, இது வந்து எங்களால வந்து ஜி ஏத்துக்கவே முடியல, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்க ஒவ்வொரு இடங்களையும் பார்க்கும்போது அவ்வளவு ஒரு ரிச்சான, அவங்க ரிச்சா அவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க, இதுக்கு வந்து அவங்க தான் பணம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி தெள்ள தெளிவாக அப்படி தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபுல்லாவே பார்த்தோம்னா இப்ப இவங்க ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த, அதே மாநிலத்தை சேர்ந்த இன்னொருத்தர் வந்து சந்தேகத்தின் பேரில் வந்திருக்காங்க. அவர் வந்து யாத்ரி டாக்டர் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் நடத்துறாங்க. அதுல வந்து இருபது லட்சம் சப்ஸ்கிரைபர் அவருக்கு இருக்கு. ஆறரை லட்சம் இன்ஸ்டாகிராம்ல சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க. அவருடைய பேர் வந்து நவ் நவகன் சௌத்ரி. அந்த நவகன் சௌத்ரி வந்து இப்ப வெளிநாட்டுல இருக்காரு. இப்ப அவரை பத்தி இப்ப நம்ம ஊர்ல மதன் கௌரி, ஏடிடி நந்தாவை வந்து எல்லாரும் வந்து விசாரிக்கணும், இவர் மேல எங்களுக்கு டவுட் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி இவர் மேலேயே அந்த மக்களுக்கு ஒரு டவுட் இருக்கு. அதுக்கு என்ன அவங்க காரணம் சொன்னாங்கன்னா, அவர் இது வரைக்கும் வந்து நூத்தி நாற்பத்தி நான்கு நாடுகளுக்கு நூத்தி நாற்பத்தி நான்கு நாடுகளுக்கு அவரு டிராவலர், இவர் ஒரு டிராவலர் பிளாகர் தான். அப்படி ஊர் ஊரா போய் டிராவல் பண்ணி அங்க நம்ம மக்களுடைய கலாச்சாரம் பண்பாடெல்லாம் எடுத்து போடுறவர். இவரும் பாகிஸ்தானுக்கு போயிருக்காரு, பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க ஜோதி மல்ஹோத்ராவுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு வேற. இன்னும் சொல்ல போனா அங்க நடந்த ஆஹ் பாகிஸ்தான் அதாவது பாகிஸ்தான் தூதரகத்துல நடந்த இஃப்தார் விருந்துல இவரும் கலந்திருக்காருன்னு சொல்லி போட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து இப்ப சோசியல் மீடியாவில ரொம்ப வைரல் ஆகுது. இதை பார்த்துட்டு அந்த நவ்கன் சௌத்ரி வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதாவது வந்து எனக்கு ஜோதி மல்ஹோத்ராவை தெரியும், ஆனா வந்து நான் இதுல எதுலையுமே நான் சம்மந்தப்படலை, இப்ப வந்து அவர் நான் நெதர்லாந்துல இருக்கேன், நான் கூடிய சீக்கிரம் இந்தியா வந்துடுவேன். என் மேல அப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் நம் நாட்டு உளவுத்துறைக்கும் நம்முடைய அரசாங்கம் கேட்குற கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நான் கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுப்பேன். அப்படி நான் என்னை வந்தீங்கன்னா நீங்க ஏர்போர்ட்ல கூட நீங்க என்னை என் மேல டவுட் இருந்தா நான் குற்றவாளி குற்றவாளி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஏர்போர்ட்லேயே நீங்க என்னை கைது பண்ணிக்கலாம். ஆனா இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, ஜோதி மல்ஹோத்ரா இப்படி செய்வாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இப்ப நூத்தி நாற்பத்தி நான்கு நாடுகளுக்கு போனவர் சைனாவுக்கும் போயிருக்காரு. இப்ப இவர் மேல என்ன டவுட் வருதுன்னா, இவர் வந்து அடிக்கடி சைனா போயிட்டு வந்ததுனால இவருக்கு வந்து சைனாவுடைய தொடர்பு இருக்கும், அங்க இருக்கும் உளவாளிகள் கூட தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரிதான் ஜோதி மல்ஹோத்ராவும் பாகிஸ்தானுக்கு பலமுறை போயிட்டு வந்து மிக குறுகிய நாட்கள்லேயும் சைனாவுக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. சைனாவுலையுமே பார்த்தோம்னா அவ்வளவு எக்ஸ்பென்சிவா அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஹோட்டல்கள்ல தங்க வச்சிருக்காங்க அவங்கள, அவங்களுக்குமே அங்க செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. அங்க போனதுனால அவங்களுக்கும் சைனாவில் இருக்கும் உளவுத்துறைக்கும் ஜோதி மல்ஹோத்ராவுக்குமே வந்து தொடர்பு இருக்கலாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான், சைனா, சைனாவுக்கு அடுத்து பங்களாதேஷ்க்கும் இந்த பொண்ணு போயிருக்கு. அப்படி நமக்கு எதிரி நாடுகள் எங்கெங்க இருக்கோ தேடி பிடிச்சி தேடி பிடிச்சி இந்த பொண்ணு அங்க போய் அவங்கள பத்தி பாசிட்டிவா வந்து வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு வந்து மனசுல ஏத்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பாகிஸ்தானை பத்தி மட்டுமே பத்து வீடியோ அந்த பெண்ணு போட்டிருக்கு. அதுல எல்லாமே பாகிஸ்தானுக்கு நல்லவர்கள், வல்லவர்கள், கொடையாளிகள், தர்மவான்கள் இப்படி பாசிட்டிவாவே பேசி நம்ம மக்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல இமேஜ் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து அவங்களுடைய அஜெண்டாவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம் நாட்டு உளவுத்துறை வந்து சொல்றாங்க. இப்ப எல்லாரும் வந்து ஆஹ் பாகிஸ்தான்ல என்ன சொல்றாங்கன்னா, எங்க நாட்டை வந்து ஜோதி மல்ஹோத்ராவும் மற்ற யூடியூபரும் எங்க நாங்கெல்லாம் நல்லவங்க, எங்க நாடு நல்ல நாடு அப்படின்னு சொல்லி எடுத்து சொன்னதுனால இன்னைக்கு இவங்களெல்லாம் வந்து பாகிஸ்தானின் உளவாளிகள், ஸ்பை ஏஜென்ட்னு சொல்லி இவங்களெல்லாம் கைது செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் மீடியா பேசுது. ஆனா ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயேவும் அப்ப இருந்து கிட்டத்தட்ட இப்ப ஒன்னே கால் வருஷமாவேவும் இப்ப சொல்ற எல்லா நபர்களுமே வந்து உளவுத்துறையின் கண்காணிப்புலதான் இருந்திருக்கிறாங்க. இப்ப நேத்து கூட நான் சொன்னேன் இல்லையா, என்ஐஏ வந்து உடனே வந்து டக்குன்னு வந்து நம்ம மக்களை வந்து அரெஸ்ட் பண்ணாது. ஏன்னா இன்னைக்கு ஒரு மாநில காவல்துறை வந்து நம்ம மேல ஏதாவது ஒரு பொய் கேஸ், மக்கள் மேல பொதுமக்கள் மேல கேஸ் போட்டா நம்ம மறுபடியும் அவங்க மேல கேஸ் போட முடியாது, அவ்வளவுதான். நமக்கே தெரியும், குற்றமே செய்யாதவங்க கூட இன்னைக்கு நம்ம நாட்டு ஜெயில நிறைய பேர் இருக்காங்க. ஆனா என்ஐஏ வந்து ஒரு தவறான குற்றச்சாட்டு செஞ்சா என்ஐஏ மேல வந்து நம்ம கேஸ் போட முடியும் இந்திய சட்டம் சொல்லுது. ஆனா அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தேவும் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கும் அத்தனை நபர்கள் மேலையுமேவும் இவங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருந்து அவங்களுடைய எல்லா நடவடிக்கைகளையும், பேங்க் பேலன்ஸ், அவங்க எங்க போறாங்க வர்றாங்க, அவங்க யாரை மீட் பண்றாங்கன்னு மற்ற தகவல்கள் எல்லாமே அவங்க சேகரிச்சு வச்சுட்டு தான் இவங்களை வந்து கடைசியா போய் இவங்களை அப்ரோச் பண்ணி அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு அவங்க எல்லாமே பதினான்கு நாட்கள், முதல்ல அஞ்சு நாட்களா இருந்துச்சு, இப்ப பதினான்கு நாட்கள் வந்து அவங்க போலீஸ் கஸ்டடியில இருக்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து வரும்னு சொல்றாங்க. இப்ப அதுல பார்த்தோம்னா நேற்று உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஷாஜாத் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னோம் இல்லையா. அந்தால என்ன வேலை பார்த்திருக்காருன்னா, அங்கிருந்து மசாலா பொருட்கள், வாசனை திரவியங்கள் இங்கிருந்து அங்கேயும் அங்கிருந்து இங்கேயும் கொண்டு போன இடையில வந்து சிம் கார்டுகள் அங்க வந்து இந்த நாய் வந்து ஷேர் பண்ணியிருக்கு. இப்ப எந்த அப்பாவினுடைய ஐடியில வந்து இவன் சிம் கார்டுகளை வாங்கி கொடுத்து என்ன பண்ணி வச்சிருக்கான்னே தெரியல. இப்ப அது இப்ப அதுவும் அங்க இருக்கும் ஏஜென்ட்டுகள் மூலமாக இங்க பணம் வந்திருக்கு. அது தன்னுடைய அக்கௌண்ட் இல்லாம தன்னுடைய ம-, மைத்துனர் தங்கை கணவர் கணவரின் அக்கௌண்ட்ல பணத்தை வாங்கி இவன் இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பணத்தை பிரிச்சு கொடுக்குற வேலை பார்த்திருக்காப்ல. இப்ப இவரும் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. முதல்ல ஆறு பேரு, இப்ப நேத்து ரெண்டு பேர் சந்தேகத்தின், இப்ப இது வந்து எட்டு பேரா ஆயிருச்சு. அப்படியே உங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க்காவே செயல்படுது. இன்னும் இந்தியாவில் இருக்கும் எல்லா மாநிலங்கள்லயுமே வந்து இந்த பாகிஸ்தானுக்கு ஆதரவாக போஸ்ட் போடுறவங்க, பாகிஸ்தான் வ-, பாகிஸ்தானுக்கு வந்து ரொம்ப பெ-, அதாவது பாசிட்டிவான விஷயங்களவே வந்து இங்க மக்கள் மனசுல புகுத்துனதுல பத்திரிகைக்காரங்களும் இருக்கிறாங்க, மீடியாவும் இருக்கு, சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதுல வந்து இப்ப ஃபர்ஸ்டாக வந்து யூடியூபர்ஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. அதை மக்கள், பொதுமக்கள் கூட என்ன சொல்றாங்கன்னா, கமெண்ட்டை பார்த்தோம்னா, நம்ம தமிழ்நாட்டிலே வந்து நீங்க வாங்க, நிறைய ஆயிரம் பேருக்கு மேல எங்க, எங்க தமிழ்நாட்டுல கிடப்பாங்க. ஏன்னா இங்க வெளில போஸ்ட் போடுறவங்க அப்படித்தானே. அதனால வந்து நீங்க தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக வந்து நீங்க எங்க யூடியூபர்களையும் எங்க பத்திரிகைக்காரங்களையும் எங்க மீடியா பர்சன்ஸையுமே வந்து நீங்க செக் பண்ணுங்கன்னு சொல்லி உளவுத்துறைக்கு இந்த கமெண்ட்ல பூராமே வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப பெகல்காம் தாக்குதல் நடந்தது. அந்த தாக்குதலை நம்ம பார்க்கும்போது அப்பாவி மக்கள் தான் இறந்தாங்க. இதுக்கு பதில் தாக்குதல் நம்முடைய அரசாங்கம் அங்க இருக்கும் பயங்கரவாதிகளையும் ஆஹ் அவங்க பதுக்கி இருக்கும் அந்த இராணுவத்தின் உபகரணங்கள் மேலதான், அந்த தளவாடங்கள், அந்த அமைப்புகள் மேலதான் வந்து தாக்குதல் நடத்துனாங்க. ஒன்பது இடங்கள்ல தாக்குதல் நடத்துனதுல அதிகமாக சேதம் அவங்களுக்கு ஏற்பட்டது. அதுக்கு அவங்க பதில் தாக்குதல் எப்படி நடத்துவாங்கன்னு பார்த்தோம்னா, நம் நாட்டுக்கு கிடைச்ச உளவுத்துறையின்படி பொதுமக்கள் கூடும் இடம், பார்க், மால், அது மட்டும் இல்லாம மத வழிபாட்டு தலங்கள், கோயில் மாதிரி இடங்களை வந்து அதிகமாக தாக்கணுக்கு உண்டான அவங்களுக்கு பிளான் இருந்திருக்குன்னு சொல்லி உளவுத்துறை அறிக்கை வந்ததுனால இவங்க முக்கியமான மிகப்பெரிய கோயில்கள்ல ஒன்னான நம் பஞ்சாபி சகோதரர்கள் வழிபடக்கூடிய பஞ்சாபின் பொற்கோவில் வந்து அவங்களுடைய டார்கெட்டாக இருந்திருக்கு. இது வந்து ப-, பஞ்சாப் மக்கள் ஆஹ் குரு நானக்கையும் பஞ்சாபினுடைய பொற்கோயிலை வந்து மிக உயர்வாக நினைப்பாங்க. இப்ப வரைக்குமே வந்து பஞ்சாப் கோயில் மேல விமானங்கள் பறக்க தடை இருக்கு. ஏன்னா அந்த அவங்களுடைய மனசு வந்து புண்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த லயனே இப்ப வரைக்குமே இல்லை. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பஞ்சாபினுடைய பொற்கோயிலை தாக்குறதுக்கு உண்டான டார்கெட் இருக்குன்னு சொல்லி இவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்ச தெரிஞ்சதுனால அதை வந்து தடுக்கிறதுக்கு உண்டான வான் தடுப்பு உண்டான எல்லா வகையான அஹ், முன் அஹ், முன் எச்சரிக்கை செஞ்சு வச்சிருக்காங்க. சொன்ன மாதிரி அதே மாதிரி அந்த துருக்கி நாய்களினுடைய ட்ரோன்கள் வந்து இங்க வந்திருக்கு. நமக்கு ஏற்கனவே தெரியல, முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல ட்ரோன்கள் வந்தது துருக்கியினுடைய ட்ரோன்கள் தான். அதை வந்து நம்முடைய வான் பாதுகாப்பு அமைப்பான ஆகாஷ் அண்டு எல் செவன்டி இது ரெண்டுமே நின்று அந்த அவங்களோட ட்ரோன்கள் எல்லா எல்லாத்தையும் எரிச்சு சாம்பலாக்கியிருக்கு. இதை வந்து நே-, நேத்து ராணுவ அதிகாரிகள் வந்து அது எப்படி செயல்பட்டதுன்னு சொல்லி செயல்முறை விளக்கத்தை வந்து வீடியோவாக எல்லா பத்திரிகைக்காரங்களுக்குமே போட்டு காமிச்சாங்க. அப்ப அந்த பஞ்சாப் மக்கள் வந்து நேத்தெல்லாம் பார்த்து கண்டிப்பாக அவங்க வந்து உணர்ந்திருக்காங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே காலிஸ்தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமெரிக்காவில் இருக்கும் பன்னுன்னு ஒரு பன்னிக்குட்டி இருக்கு இல்லையா, அந்த ஆளுக்கெல்லாம் இது தெரியணும். ஏன்னா இன்னைக்கு பெகல்காம் தாக்குதல் நடந்த உடனே நான் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கேன்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு கொடி பிடிச்சு முட்டு கொடுத்தவன் இன்னைக்கு அவங்களுடைய புனிதமாக இருக்கும் அஹ் குருத்வாராவை வந்து நம் பொற்கோயிலை வந்து நம்முடைய இராணுவம் பாதுகாத்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளவு விளக்கமா சொல்றாங்க. இப்ப அந்த காலிஸ்தான்கள் தனிநாடு வேணுங்கிறவெல்லாம் இதை பார்ப்பான் இல்லையா? இப்ப அந்த மக்கள் வந்து எவ்வளவு வந்து நம் இராணுவத்தின் மேல வந்து ஒரு மதிப்பு மரியாதையும் வச்சிருக்காங்க. நேத்தெல்லாம் பார்த்தோம்னா அந்த பெகல்காம் தாக்குதல் கலந்துகிட்ட ஒரு இராணுவ வீரர் வந்து நேற்று வீட்டுக்கு வர்றாரு. அந்த பஞ்சாப் மக்கள் அது தெருவுலயே பார்த்தோம்னா ஒரு ரெட் கலர் கார்பெட்டை விரிச்சு அப்படியே கைதட்டி அவரை வந்து ரிசீவ் பண்றாங்க. அவங்க தாயாருக்குள்ள அவ்வளவு சந்தோஷம். அவங்க சொல்றாங்க, என் மகன் வந்து இவ்வளவு பெரிய விஷயத்துல போய் கலந்துக்கிட்டு எதிரி நாட்டை அடிச்சுட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இயற்கையாகவே பஞ்சாப் மக்கள் வந்து மிகவும் தைரியசாலிகள், நாட்டுப்பற்று அதிகமாக இருக்கும் மக்களை வந்து தேர்ந்தெடுத்து பிரெயின் வாஷ் பண்ணி இப்ப இது வரைக்கும் பார்த்தோம்னா ஏழு ஏழு பேருமே வந்து ஹரியானா பஞ்சாப் மக்கள் தான் இவங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ப பொற்கோயில் நடந்த விஷயங்களை வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்நேரம் வரைக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த அவங்க இனிமேலாவது உண உணரணும். ஆனா இவங்க இவங்க செஞ்சிருக்க காரியத்தை பார்த்தா வெளியே வருவாங்களா என்னன்னே நமக்கே அந்த அளவுக்கு டவுட்டா இருக்கு. அவ்வளவு அவ்வளவு விஷயங்கள் சொல்றாங்க, நமக்கு ஒவ்வொன்றா தெரியும், பார்க்கும்போது நமக்கே பயமாக இருக்கு. இப்ப ஏ டு டி நந்தா, மதன் கௌரி வந்து அஹ் பாதுகா அதாவது கண்டிப்பாக விசாரணை செய்யணும்னு சொல்லி மக்களுடைய கோரிக்கை வந்து அதிகமா வள வளர்த்து நாளுக்கு நாள் பார்த்தோம்னா அந்த ஒவ்வொரு போஸ்டையும் பார்க்கும்போது அப்படிதான் நமக்கு தோணுது. இப்ப அதனுடைய தொடர்ச்சியாக என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹரியானாவில் இருக்கும் அசோகா அப்படிங்கிற யூனிவர்சிட்டியில வேலை பார்க்குற சயின்ஸ் ப்ரொஃபசர் கம் அந்த டிபார்ட்மெண்டுடைய ஹெச்ஓடி அவர் வந்து முகமது அலி கான் அந்த ஆள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி கௌரவ குறைச்சலாக வந்து ரெண்டு பதிவு போட்டிருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் பதிவு அவர் எப்படி போட்டிருக்காருன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர்ல வந்து அங்க இறந்தாங்க இல்லையா, அந்த மக்களை வந்து இங்க இருக்கும் இந்து அமைப்புகள் சாதாரண மக்களை அடிச்சு கொல்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. இன்னொரு பதிவு எப்படி போட்டிருக்காங்கன்னா, இப்ப நம்முடைய யோகி ஆதித்யநாத்தும் வட மாநிலங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா தண்டிக்கணுங்கிறதுக்காக கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக புல்டோசரை வச்சு வீடுகளை இடிப்பாங்க இல்லையா, அதே மாதிரி பாகிஸ்தானை போய் நீங்க புல்டோசரை வச்சு இடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பதிவு போட்டிருக்காங்க. இது வந்து இந்திய இறையாண்மைக்கும் கருத்து சுதந்திரத்துக்கு மீறின செயலாக இது தெரியுது, இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்த இளைஞர் அணி அமைப்பு இருக்காங்க இல்லையா, அவங்க போய் டெல்லி அண்ட் ஹரியானா பஞ்சாப் இந்த மாநிலங்கள்ல இருக்கும் காவல்துறையில க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த முகமது அலி அவருடைய மஹமூத் அலி அவருடைய சோசியல் மீடியா அக்கௌண்டால இவங்க செக் பண்ணி பார்த்திருக்காங்க. இவர் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பதிவுகள் போட்டது உறுதி செய்யப்பட்டதுனால இப்ப அவரையுமே வந்து கைது செய்திருக்காங்க. இப்ப டெல்லியில் இருக்கும் ஒரு சிறைச்சாலையில அவர் பத்திரமாக பாதுகாப்பா இருக்காரு. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க ஹிசார்ல இருந்து வேற பக்கத்துல இருக்க ஒரு ஊருக்கு போய் அங்க வந்து இவரை பாதுகாப்பா வச்சு இவரை அடிச்சு நொறுக்கி என்னென்ன கேள்வி கேட்டு எவ்வளவு விஷயங்களை வெளிக்கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. இப்படி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பம் வரைக்கும் இப்ப இது வரைக்கும் கைது செய்யப்பட்டவங்க நிறைய பேர் வந்து டிராவலர் பிளாகா தான் இருக்காங்க. இப்ப முதல் முறையாக பார்த்தோம்னா ஒரு பேராசிரியர் ஒருத்தர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்து தொடரக்கூடாதுன்னு தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கு. எப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். பெகல்காம் தாக்குதல் நடந்த அன்னைக்கு பாகிஸ்தான் தூதரகத்திற்கும் ஒரு ஊழியர் போய் கேக் வாங்கிட்டு வந்தாரு. கேக் வாங்கிட்டு வந்து சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணி கேக் வெட்டி கொண்டாடுனாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்குமே கடுப்பா இருந்துச்சு, ஒரு மாதிரி கோவமா இருந்துச்சு. இப்ப அந்த கேக் வெட்டி கேக்கு வாங்கிட்டு வந்த நபரோட ஜோதி மல்ஹோத்ரா நின்று போட்டோஸும் வீடியோஸும் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி இப்ப மறுபடியும் அது எல்லாமே சோசியல் மீடியாவில வந்துகிட்டு இருக்கு. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.